திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்டப்பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பூவின் நாற்றம் போன்று உயர்ந்து எங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பூவுல மணம் இருக்கிற மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற பொருட்கள்ல எல்லாம் கண்ணுக்கு புலப்படாத மாதிரி நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவன் பெருமை வாய்ந்தவர். இதுதான் இதோட பொருள். இன்று எனக்கு எளிவந்தருளி அழிதரும் மாக்கை ஒழியச் செய்த ஒன் பொருள். ஒன் பொருள் அப்படின்னா சிறந்த பொருள். இன்று எனக்கு எளிமையாக காட்சி தந்து அழியும் தன்மையுடைய இந்த உடம்ப பத்தின உணர்வை என்கிட்ட இருந்து நீக்கி வைத்த சிறந்த பொருள் நீதான். திருப்பெருந்துறையில குருந்த மரத்தடியில ஒரு குருவா எழுந்தருளியவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத 4 அடிகள்ல விளக்கி இருக்கார். பூக்கள் எங்கேயோ ஒரு இடத்துல மலர்ந்திருந்தாலும் அந்த இடத்த சுத்தி கொஞ்ச தூரம் வரைக்கும் அதோட நறுமணம் வீசிக்கிட்டே இருக்கும். அந்த மணத்தை நம்ம நுகர்ந்ததும் அது நம்மளை ஈர்த்துடும். எப்படி மலரின் மணம் நம்மளை ஈர்க்குதோ அதே மாதிரி குருந்த மரத்தடியில் இருந்த குரு கிட்ட இருந்து வந்த அந்த அருள் என்ற அலைகள் குதிரை மேல வந்த ஒரு அமைச்சரையும் ஈர்க்குது. மலரின் வாசத்தால ஈர்க்கப்பட்டவர்கள் மலர்கிட்ட செல்றத போல அமைச்சர் குரு கிட்ட வர்றாரு. அப்போ மலர் செய்ய முடியாத ஒரு வேலைய குரு செய்யறார். நறுமணத்தை பரப்பும் மலர் மாதிரி அருளை பரப்பும் குருவானவர் அமைச்சரின் மானிட யாக்கைக்கும், யாக்கைனா உடம்பு, அதாவது இந்த உடம்பு தான் நான் அப்படிங்கிற அந்த ஆணவத்தை ஒரே வினாடியில போக்குறாரு. இதத்தான் மாணிக்க வாசகர் ஒழிய செய்த ஒன்பொருள் அப்படின்னு சொல்றாரு. ஒன்பொருள் அப்படின்னா சிறந்த பொருள். அந்த சிறந்த பொருள் அப்படின்னு அவர் குருவை சொல்லல, அவரோட அந்த அருள் அலைகளை சொல்றாரு, திருவருளை. அந்த அருள் அலைகள் கிட்ட போன உடனே அவரோட உடல் குற்றங்கள் எல்லாம் போயிடுச்சாம். பசு கரணங்களோட கூடிய அவரோட உடம்பு இப்போ பதிகரணங்களோட கூடிய உடம்பா மாறிடுச்சாம். பசு அப்படின்னா உயிர், பதி அப்படின்னா கடவுள்.
பசு கரணங்களோட இருந்தப்ப அரிமத்திர பாண்டியனுக்கு திருவாத ஊரார் என்ற பெயர்ல ஒரு சாதாரண அமைச்சரா இருந்தாரு. ஆனா எப்போ குருவோட திருவருள் கிடைச்சதோ அப்பவே இந்திரிய வயம் மயங்கி, அதாவது ஐம்புலன்களால மயங்கி கிடந்த அமைச்சரோட நான் என்ற ஆணவத்தை போக்கி அவரோட வினைகளையெல்லாம் அறுத்து சிவன் அவரை ஆட்கொண்டு சிவமாவே ஆக்கிட்டாராம். அதைத்தான் சொல்றாரு, பசுக்கரணங்களோட இருந்த இந்த உடம்பு இப்ப பதிகரணங்களோட கூடிய உடம்பா மாறிடுச்சு அப்படின்னு. இந்த வித்தியாசத்தை மாணிக்க வாசகரே ஒரு பாடல்ல சொல்லியிருப்பாரு. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை அப்படின்னு. நான் என்ன கொடுத்தேன், பதிலுக்கு நீ உன்னையே கொடுத்துட்ட. உன்கிட்ட இருந்து முடிவே இல்லாத ஆனந்தத்தை நான் அடைஞ்சேன். ஆனா பாவம் என்ன பெற்று கொண்டதுனால உனக்கு என்ன லாபம் கிடைச்சது, என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னை இறைவனிடம் கொடுத்து விட்டு இறைவனிடம் இருந்து அவரோட கருணையை வாங்கிக்கிட்டாரு. இதைத்தான் தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து இன்று எனக்கு ஒளி வந்து இருந்தனன் போற்றி அப்படின்னு சொல்றாரு. இன்று எனக்கு எளியவனாக வந்து என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உன்னை போற்றுகின்றேன். அதாவது மலரோட மனம் கூட ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைந்தான் பரவி இருக்கும். ஆனா இந்த குருவோட அருள் அலைகள் எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட குருநாதர் ஈடு இணையற்றவர், எண்ணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனாலும் இன்னைக்கு ஏன் கண் எதிரில் ஒரு எளியவனா வந்து அமர்ந்து எனக்கு அருள் செஞ்சாரே அப்படின்னு மாணிக்க வாசகர் இன்று எனக்கு ஒளி வந்து இருந்தனன் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.